எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர்கள். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்து வாசமாலை நாங்கள். வேறு வேறு வண்ண பூக்கள் சேர்ந்து வாசமாலை நாங்கள். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் நெஞ்சில் ஒன்றுதான். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் நெஞ்சில் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர்கள். சிந்து கங்கை பிரம்மபுத்திரா கிருஷ்ண காவேரி, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா கிருஷ்ண காவேரி, சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர்கள். பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன? பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன? பாச பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுதும் ஒன்றுதான். பாச பண்பும் பசியும் உணர்வும் தேசம் முழுதும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் எங்களின் சகோதரர்கள். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.